அனைவருக்கும் வணக்கம். Cherar Kottaiபாகம் இரண்டில் அத்தியாயங்கள் நான்கு மற்றும் ஐந்து. அத்தியாயம் நான்கு. படைகள் குவிந்தன. நமது கதை நடக்கும் காலத்திற்கு சற்று ஒப்ப நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் பெருவீரர் விஜயாலய சோழரால் சோழ நாட்டின் தலைநகரமாக நிர்மாணிக்கப்பட்ட தஞ்சாபுரியானது நாளடைவில் குடியேற்றங்களும் போக்குவரத்தும் அதிகரித்ததால் கோட்டைக்கு வெளியிலும் விரிவடைய தொடங்கியது. குறிப்பாக கண்டராதித்த சோழரின் காலத்திற்கு பிறகு பெரு வளர்ச்சி அடைய துவங்கிய கீழ்த்திசை நாட்டு வாணிபம் இந்த விரிவாக்கத்திற்கான முக்கியமான காரணியாகவும் ஊக்கியாக அமைந்தது. இதனால் கோட்டைக்குள் அமைந்திருந்த உள்ளாலை என்ற பகுதிக்கு வெளியே நாற்திசைகளிலும் கோட்டை வாயில் அமைந்திருந்த பகுதிகளை ஒட்டி புறம்படி என்னும் புதிய நகர பகுதிகள் உருவாகலாயின. தஞ்சாபுரியை நோக்கி பயணப்பட்டு வரும் வணிகர்களும் பொதுமக்களும் இரவு முதல் ஜாமத்திற்கு முன் கோட்டைக்குள் நுழைந்தாக வேண்டும். இல்லையேல் கோட்டை வாயிலானது ஒரு ராட்சத நாவை போல அமைந்திருக்கும் அகழிப்பாலத்தை உள்ளே இழுத்து கொண்டு விடும். வெள்ளாறு மற்றும் வடவாற்று மீன்களை தின்று கொழுத்து வளர்ந்திருக்கும் அகழியின் முரட்டு முதலைகளை தாண்டி எவருமே கோட்டைக்குள் புகுந்துவிட முடியாது. அதனால் இரவு நேரம் கழித்து கோட்டைக்கு வந்து சேருவோர் கோட்டை வாயிலுக்கு அருகில் அமைந்திருந்த புறம்படி சத்திரங்களில் தங்கிக் கொள்வது என்ற வழக்கம் ஏற்படலாயிற்று. நாளடைவில் அங்கே கடைக்கண்ணிகளும் சிறு சிறு அல்லங்காடிகளும் உருவாகலாயின. கோட்டைக்குள் சிறு சந்து பொந்துகளில் வசித்து வந்த அடிமட்டத்து அரசாங்க அலுவலர்களும் காவல் வீரர்களும் கோட்டைக்கு வெளியே புறம்படியில் நிலம் வாங்கிக் கொண்டு தனியே இல்லம் அமைத்துக் கொண்டனர். இவ்வாறாக புறம்படிகளில் பல்வேறு வகையான குடியேற்றங்களும் மெல்ல பெருகலாயின. பின்னாளில் அருள்மொழிவர்மரின் தலைமையில் சோழ ராஜாங்கம் பிரம்மாண்டமான வளர்ச்சி கண்டபோது இந்த புறம்படி பகுதிகளின் பயன்பாடும் முக்கியத்துவமும் மிக அதிகமாகி தஞ்சையின் ஒரு பகுதியாகவே இவை அங்கீகரிக்கப்பட்டு விட்டன. புறம்படியில் அமைக்கப்பட்ட பேரரசரின் திருமாளிகை ஒன்று இதனை சூசகமாக நமக்கு உணர்த்தும். இந்த மாளிகை கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தஞ்சைக்கு அருகே தோன்றிய புறம்படி பகுதிகளுள் கரந்தை எனும் கருந்திட்டை குடி பகுதிகள் முக்கியமானவை. இங்கே அமைந்துள்ள வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவில் சரித்திர புகழ் பெற்றது. ராஜராஜருக்கு முன்பு சோழ சக்கரவர்த்தியாக பதவியில் இருந்த மதுராந்தக உத்தம சோழர் மற்றும் செம்பியன் மாதேவியாரின் ஆதரவை பூரணமாக பெற்ற திருக்கோவில்களுள் இதுவும் ஒன்று. கரந்தை, கரந்தைக்கு வடகிழக்கே இன்று தனி ஊராக திகழும் திட்டை, கரந்தைக்கு வடமேற்கே அமைந்துள்ள திருப்பதியங்களில் பாடப்பெற்ற தலமான திருப்பூந்துருத்தி ஆகிய மூன்று ஊர்களுக்கும் நடுவே அமைந்துள்ள நிலப்பகுதிகள் காவிரியின் கிளை நதிகளின் கருணையினால் பசுமையில் செழித்தவை, வளப்பமானவை. அந்நாளில் இந்த நஞ்சை நிலப்பகுதிகள் பலவற்றிலே நெல் பயிரிடப்பட்டிருந்தன. என்றாலும் கணிசமான அளவு நிலப்பகுதிகள், குறிப்பாக கரந்தையை ஒட்டிய பகுதிகள், தென்னந்தோப்புகளாகவும் தரிசு நிலங்களாகவுமே காட்சியளித்தன.
சோழ அரசாங்கம் ஒரு முக்கிய காரணத்தின் பார்ப்பட்டுதான் இந்த நிலங்களை இவ்வாறே விட்டு வைத்திருந்தது. புதிதாக பிறந்துள்ள விரோதி வருடத்தின் ஆனி மாத நன்னாளான அன்று காலை பொழுது புலரும் நேரத்திலே அந்த பகுதிகளில் சில விசித்திரமான காட்சிகள் அரங்கேறலாயின. வழக்கமாக பச்சை பசும்பட்டாடை போர்த்தி கீச் கீச்சென சிறு பறவைகளின் அழகிய கீச்சொலிகள் மட்டுமே செவிகளை நிறைக்க அமைதி பொங்கும் இடமாக காட்சியளிக்கும் தோப்பு பகுதிகளில் பல வினோதமான சப்தங்கள் கேட்டன. தோப்பின் தென்னை மரங்கள் ஊடே ஆங்காங்கே வட்ட வட்ட வடிவங்களில் மஞ்சள், வெள்ளை, நீலம் மற்றும் செக்கர் நிறத்தில் படைவீரர் தங்கும் கூடாரங்கள் எழும்பியிருந்தன. அவற்றிற்கு இடையே நூற்றுக்கணக்கான வீரர்கள் சுறுசுறுப்பாக நடமாடிக் கொண்டிருந்தார்கள். வீரர்களில் ஒரு சிலர் தென்னை மரங்களின் மீது ஏறி தம் தம் படைக்குரிய கொடிகளை உயரே கட்டுவதில் ஆர்வம் காட்டினார்கள். இந்த படைகளுள் ஒவ்வொரு பிரிவுக்கும் தனித்தனி வண்ணங்கள் உண்டு போலும். அதனால் தான் கூடாரங்களும் வெவ்வேறு வண்ணங்களில் மிளிர்கின்றன. அதோ அந்த வீரன் உயர்த்தி பிடித்திருக்கும் கொடியின் மஞ்சள் நிற பின்னணியில் சோழரின் சின்னமான வேங்கை எத்தனை வேகமாக பாய்ந்து கொண்டிருக்கிறது. சற்று அசந்தால் கொடிக்கு வெளியிலேயே பாய்ந்தோடிவிடும் போல தெரிகிறதே. அந்த வேங்கையின் கீழே நீண்ட வாள், கொன்றை மாலை, முருகப்பெருமானின் ஆயுதமான வேல் மற்றும் வெண்சங்கம் ஆகிய நான்கும் வரையப்பட்டுள்ளன. இவையெல்லாம் அந்த படையின் பிரத்யேக சின்னங்கள் அல்லது குறியீடுகள் போலும். தோப்பு நிலங்களை தாண்டி ஆற்றங்கரை அமைந்திருக்கும் பகுதிகளில் படைகளுக்கான உணவு ஆயத்தமாகிக் கொண்டிருந்தது. கூடியிருக்கும் இத்தனை வீரர்களுக்கும் மூன்று வேளை உணவளித்தாக வேண்டுமென்றால் அது சாதாரணமான பணியா என்ன? கொதித்துக் கொண்டிருக்கும் பானைகளில் சிலர் வகை வகையான காய்கறிகளை கொட்டி கூட்டாஞ்சோறு வடித்துக் கொண்டிருந்தார்கள். வேறு சிலரோ மலை மலையாக குவிந்து கிடக்கும் மாமிச துண்டங்களை சிறு சிறு துண்டங்களாக நறுக்கி பெரும் பாத்திரங்களில் இட்டு வதக்கி கொண்டிருந்தார்கள். இறைச்சியின் கவித்த வாசமும் காய்கறிகளின் நறுமணமும் காற்றில் கலந்தே எழுந்தன. அந்த வாசத்தை பயிற்சியில் ஈடுபட்டிருந்த வீரர்கள் பலரும் ஆர்வத்துடன் முகர்ந்து பார்த்து தமது நாக்கை சப்பு கொட்டி கொண்டிருந்தார்கள். ஆற்றின் மறுபக்க கரையில் ஊர் பகுதிகளும் வயல்களும் துவங்கும் நிலப்பரப்பில் சில சிறுவர்கள் நின்று கொண்டு அக்கறையில் தெரியும் வீரர்களின் நடமாட்டங்களை ஆர்வத்துடன் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். காலை கடன்களை முடித்துக் கொள்வதற்காக அந்த பக்கம் ஒதுங்கிய பெரியவர்கள் சிறுவர்களை தேவையில்லாமல் விரட்டவே அவர்கள் முணுமுணுத்தபடியே ஊருக்கு திரும்புவதைப் போல போக்கு காட்டிவிட்டு மீண்டும் தங்களின் பழைய இடத்திற்கே திரும்பி வந்து தமது நோட்டத்தை தொடரலானார்கள். அடே சோழியா, சென்ற முறை ரணமுக ராமன் தோப்பில் மஞ்சள் நிறத்து படைதானே தங்கியது. இப்போது சிவப்பு நிற கொடியல்லவா அங்கே பறந்து கொண்டிருக்கிறது.
முட்டாள், சிவப்பு நிற கொடி ரணமுகராமன் தோப்பை தாண்டி அமைந்துள்ள கைக்கோளர் தோப்பில் உள்ள மிக உயரமான தென்னை மரத்தில் கட்டப்பட்டுள்ளது. நன்றாக பார். உத்தம சோழ தெரிஞ்ச கைக்கோளர் படிதான் அங்கே தங்கி இருக்க வேண்டும். நீ சொல்வது சரிதான். சற்று உற்று பார்த்தால்தான் தெரிகிறது. இவர்கள் எல்லாம் யார் அண்ணா? எதற்காக நாம் விளையாடும் தோப்பிற்கு வந்திருக்கிறார்கள் என்றான் அந்த குழுவில் இருந்த அப்பாவி பொடியன் ஒருவன். அடே வேலா, இவர்கள் எல்லாம் எதிரி நாட்டு வீரர்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நமது ஊரை படையெடுத்து சூறையாடப் போகிறார்கள். உன் விளையாட்டு ஜாமான்களை பத்திரமாக எங்காவது எடுத்து வை. சோழியா, சற்று சும்மா இருக்கிறாயா? நீ ஏதோ வேடிக்கையாக சொல்ல போக இவன் கண் தெரியாத என் பாட்டனிடம் சென்று விபரம் புரியாமல் எதையாவது உளறி வைப்பான். தம்பி, இவர்கள் எல்லாம் சோழ சாம்ராஜ்யத்தின் பல சைன்யங்களை சேர்ந்தவர்கள். அதோ ஆற்றங்கரை ஓரத்தில் நமக்கு நேர் எதிராக முகாமிட்டிருப்பதுதான் பழுவூரை சேர்ந்த ரணமுக ராமன் படை. அதற்கு அப்பால் சிவப்பு கொடியுடன் தெரிவது உத்தம சோழ தெரிஞ்ச கைக்கோளர் படை. சற்று வடகிழக்கே ராமன் தோப்பில் தெரிவது கோதண்டராமன் படை. அதற்கும் அப்பால் வெண்கொடியுடன் தெரிவது வீர நாராயணன் படை. வழக்கமாக கருநிற கொடியுடன் காணப்படும் ஒற்றரியூர் குமரன் படைகள் எங்கே தங்கியிருக்கின்றன என்பது தெரியவில்லை. நமது அரசர் எதிரி நாட்டை நோக்கி படையெடுத்து செல்லும் நேரங்களில் எல்லாம் தஞ்சைக்கு அருகில் பல்வேறு ஊர்களிலும் குவித்து வைக்கப்பட்டுள்ள இது போன்ற தனிப்படைகள் ஆற்றங்கரை தோப்பில் சில நாட்கள் தங்கிவிட்டு தமக்கு தேவையான ஆயுதங்களையும் சாமக்கிரியைகளையும் அரண்மனையிலிருந்து சேகரித்துக் கொண்டு கோட்டை வாயிலுக்கு அருகில் அமைந்துள்ள நிசம்ப சூதனியை வழிபட்டு விட்டு கிளம்புவது வழக்கம். இந்த முறை படையெடுப்பு தெற்கே நிகழப்போகிறது என நான் கேள்விப்பட்டேன். தெற்கே என்றால் தெற்கு என்றொரு ஊர் இருக்கிறதா என்ன? சோழியன் என்று அழைக்கப்பட்டவன் இந்த கேள்வியை கேட்டு பகபகவென சிரிக்கத் துவங்கிவிட்டான். இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உன் தம்பிக்கு விளக்கி முடிப்பதற்குள் படைகளே கிளம்பி போய்விடும் என நினைக்கிறேன். அட பாவி வேலா, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என நான்கு திசைகள் இருப்பதை கூட அந்த சொக்கமேட்டு வாத்தி உனக்கு சொல்லித்தரவில்லையா என்ன? கிழக்கு எனக்கு தெரியும், அங்குதான் சூரியன் உதிக்கும், சரியா? ஆமாம் வேலா, கிழக்கிற்கு எதிர்பக்கமாக இருப்பது? உங்கள் வெட்டி பேச்சை சற்று நிறுத்தி கொண்டு அங்கே பாருங்கள். தோப்பின் முன்பகுதியில் கொடிகளும் சாமரங்களும் உயர பறக்கின்றன. வீரர்கள் அனைவரும் அந்த திசையை நோக்கி நிற்கின்றனர். பேரரசரே படைகளை நேரில் சந்திப்பதற்காக வந்திருக்கிறாரா என்ன?
ம்ஹும், அரசர் நேரில் இங்கு வரவே மாட்டார். படைகள் கிளம்பும் முன்பு அன்னை நிசும்பசூதனி கோவிலுக்கு அருகில்தான் அவர்களை சந்திப்பார். இது வேறு யாராவது பெருந்தரத்து அதிகாரியாக இருக்கும். அந்த சிறுவனின் யூகம் சரியாகத்தான் இருந்தது. படைகளை நேரில் பார்வையிட வந்திருந்தவர் சோழ சைன்யத்தின் பிரதம சேனாதிபதியான குரவன் ராஜராஜ மாராயர். வரவேண்டும் வரவேண்டும். சோழ சாம்ராஜ்யத்தின் சேனாதிபதியான குரவன் ராஜராஜ மாராயருக்கு அடியேனின் பணிவான வணக்கங்கள். யாரது? அபிமான தொங்க பேரரையரா? வணக்கம் வணக்கம். என்ன, தஞ்சையின் சுற்றுப்புறம் எங்கிலும் உள்ள காவல் பகுதிகளிலிருந்து ஒரே நாளில் படைகளை குவித்து விட்டீர் போல் இருக்கிறதே. ஆமாம், ஏறக்குறைய இரண்டு திங்களுக்கு முன்னரே பேரரசரின் எச்சரிக்கை ஓலை வந்துவிட்டது. தெற்கே எந்நேரமும் தாக்குதல் நிகழலாம் என்பதால் எங்களை ஆயத்த நிலையிலே இருக்கும்படி அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனால் கடந்த இரு வாரங்களாகவே உங்களின் கட்டளையை எதிர்பார்த்து காத்திருந்தோம். எத்தனை படைகள் தற்போது இங்கே கூடியிருக்கின்றன? வீரர்களின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு? என்றைக்கு நீங்கள் கோட்டைக்குள் வந்து ஆயுதங்களையும் சாமக்கிரியைகளையும் சேகரிக்கப் போகிறீர்கள்? குடந்தையிலிருந்து கண்டராதித்த வில்லியர் படை மற்றும் அரிஞ்சயர் மூன்று கை மகாசேனை, வல்லத்திலிருந்து கரிகால பெரும்படை, பழுவூரிலிருந்து ரணமுக ராமன் படை, உறையூரிலிருந்து மனுகுலாதித்தர் அந்தலக படை மற்றும் ராஜகேசரி தெரிஞ்ச வேலக்காரர் படை, எறும்பியூரிலிருந்து உத்தம சோழ தெரிஞ்ச கைகோள படை, வீரநாராயணபுரத்திலிருந்து வீரநாராயண பெரும்படை மற்றும் ராஜாதித்த ஆணையாட்கள் சேனை, திருநாவலூரிலிருந்து கோதண்டராமர் வில்லிய படை. பேரரையர் இவ்வாறு குறிப்பிட்டுக் கொண்டே செல்ல செல்ல நமது சைன்யத்தில் இத்தனை சேனை பிரிவுகளா என சேனாதிபதிக்கே சற்று வியப்பு தட்டியது. இத்தனை வீரர்களையும் உற்சாகம் குன்றாமல் பாண்டி தேசம் வரை தலைமையேற்று அழைத்துச் சென்றாக வேண்டுமே. இது அத்தனை சாதாரண காரியமே அல்ல. இவற்றையெல்லாம் தவிர வீர சோழ நாடகப்படை என புதிய பிரிவு வேறு சேர்ந்து கொண்டிருக்கிறது. பேரரசரின் நேரடி மேற்பார்வையில் இயங்கும் படைகளுள் இதுவும் ஒன்று. என்ன, நாடகப்படையா? ஆமாம், கடந்த ஒன்றரை வருடங்களுக்கு முன்பு அனைத்து படைத்தலைவர்களுக்கும் பேரரசரிடமிருந்து ஒரு ஸ்ரீமுகம் வந்தது. தம் தம் படையில் இருக்கும் வீரர்களுள் இசையிலும் நாடக கலையிலும் சிறந்தோரை இந்த படைக்கு அனுப்பி வைக்க வேண்டுமென அதில் ஆணை இருந்தது. இந்த படை பேரரசரின் நேரடி தலைமையின் கீழ் இயங்கும் என்றும் கூறப்பட்டது. நாங்களும் பல்வேறு பிரிவுகளிலிருந்து நூறு வீரர்களை திரட்டி அனுப்பி வைத்தோம். ஆனால் எதற்காக இந்த படை உருவாக்கப்பட்டது என்பது இன்று வரை எனக்கு புரியவே இல்லை.
பேரரசர் தம்மிடம் இரண்டு வருடங்களுக்கு முன்பு இந்த நாடகப்படையை பற்றி பிரஸ்தாபித்தது மாராயருக்கு நினைவு வந்தது. அப்போதிருந்த பல பணிகளுக்கு இடையே அவர் அதனை அத்தனை முக்கியமான விஷயமாக எண்ணவில்லை. பல நாட்கள் காத்திருந்துவிட்டு ஒரு கட்டத்தில் பேரரசர் நானே இந்த பணியை நேரில் கவனித்துக் கொள்கிறேன் என அப்போது சொல்லி இருந்தார். சப்தமே செய்யாமல் சொன்னதை செயல்படுத்தியும் விட்டார் போல் இருக்கிறது. வீர சோழர் நாடகப்படை பெயரே வேடிக்கையாக இருக்கிறது. வீரர்களுக்கு தெரிந்தால் கை கொட்டி சிரிப்பார்கள் என நினைத்து கொண்டார் மாராயர். எத்தனை பெரிய நோக்கத்துடன் அந்த படை உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவர் அப்போது உணரவே இல்லை. அத்தியாயம் ஐந்து. தீரா பாவம். அனந்தபுரத்திலிருந்து ஆரைவாய் மொழிக்கு செல்லும் ராஜபாட்டையில் மூன்று புரவிகள் துரித கதியில் நடைபோட்டுக் கொண்டிருந்தன. முன்னால் சென்று கொண்டிருந்த புரவியில் காந்தலூர் சாலையின் ஆச்சாரியர் காட்சியளித்தார். அவரது புரவியை ஒட்டி இரு புறங்களிலும் வாமனரும் அச்சுதரும் காட்சியளித்தார்கள். சாலையில் போக்குவரத்து அதிகம் தென்படாததால் பல நாழிகைகளாக தடையின்றி சீராக அவர்களால் பயணப்பட முடிந்தது. புரவிகளின் வாயில் தள்ளியிருக்கும் நுரையை கவனிக்கும் போது அதிகாலையிலேயே அவர்களது பயணம் துவங்கி இருக்கலாம் என தோன்றுகிறது. முதல் புரவியில் பயணித்துக் கொண்டிருந்த பட்டதிரி தமக்கென தனித்தொரு சிந்தனா உலகத்தை படைத்துக் கொண்டு அதிலேயே ஆழ்ந்திருந்தவராக காணப்பட்டார். அவரது எண்ண ஓட்டங்களை கலைக்க விரும்பாதவர்களாக இளவல்கள் இருவருமே மௌனமாக புரவிகளை செலுத்திக் கொண்டு வந்தார்கள். ஒரு கட்டத்தில் புரவிகள் மிகுந்த களைப்படைந்து விட்டதை உணர்ந்த வாமனர் அச்சுதருக்கு கண்களால் சைகை செய்ய அவர் மெல்ல கனைத்தபடியே தமது புரவியின் வேகத்தை மட்டுப்படுத்தினார். அச்சுதரை தொடர்ந்து வாமனரும் புரவியை கட்டுப்படுத்த தமது செவிகளின் இரு புறங்களிலும் ஒலித்துக் கொண்டிருந்த குளம்படிகள் தேய்ந்து வருவதை பட்டதிரி உணர்ந்து சிந்தனை கலைந்தார். என்ன, ஏன் புரவிகளின் வேகத்தை மட்டுப்படுத்துகிறீர்கள்? இயற்கை உபாதை அண்ணா, புரவிகளும் மிகுந்த சோர்வாக தெரிகின்றன. அதோ சற்று தூரத்தில் காட்டாறு ஓடிக்கொண்டிருக்கிறது. இறங்கி நீர் காட்டுவோமா? அட ஆமாம், எனது புரவியின் வாயில் கூட ஏகத்திற்கு நுரை தள்ளியிருக்கிறதே. பாவம், வாயில்லா ஜீவன் என்ன நினைத்திருக்குமோ? வாருங்கள், காட்டாற்றின் பக்கமாக ஒதுங்குவோம். மூவரும் தம் தம் புரவிகளிலிருந்து இறங்கி ராஜபாட்டையிலிருந்து விலகி காட்டாற்றை நோக்கி செல்லும் சிறு வழியில் நடந்தார்கள். காந்தலூரிலிருந்து கிளம்பியது முதலே உங்களின் முகம் மிக தீவிரமான சிந்தனையை காட்டிக் கொண்டிருக்கிறதே அண்ணா. ஆரைவாய் மொழியில் நாம் எதிர்பார்க்கின்ற காரியங்கள் நடவாது என எண்ணுகிறீர்களா?
அவ்வாறெல்லாம் கிடையாது தம்பி. சொல்லப்போனால் நான் எதிர்பார்த்ததை விட மிக நன்றாகவே நமது திட்டங்கள் நிறைவேறி கொண்டிருக்கின்றன. களமறுக்கும் போட்டிகளை அறிவித்து விட்டோம். போட்டிகளின் முடிவில் உன்னை சாலையின் ஆச்சாரியனாகவும் அச்சுதனை பிரதான களநாயகமாகவும் ஆக்கிவிட்டேனானால் என்னுடைய பணி நிறைவடைந்து விடும். சாலையையும் என் பெண்களையும் உங்கள் இருவரிடமும் ஒப்படைத்துவிட்டு வடக்கே திரிவேணி சங்கமம், வாரணாசி, பிரயாகை என ஸ்தல யாத்திரைக்கு கிளம்பி விடுவேன். ஏன் அண்ணா இவ்வாறெல்லாம் பிடிப்பில்லாமல் பேசுகிறீர்கள்? இறுதி வரை நீங்கள் காந்தலூர் ஆச்சாரியர் ஸ்தானத்திலேயே இருந்து எங்களை எல்லாம் வழி நடத்துவீர்கள் என்றல்லவா நாங்கள் எதிர்பார்த்தோம். இல்லை, அது நடவாது. உம் என பெருமூச்செறிந்த பட்டதிரி ஒரு சிறிய இடைவெளி விட்டு தொடர்ந்து பேசிக்கொண்டு சென்றார். மூத்தவர் பார்த்திப சேகரபுரத்தில் இறைவனடி சேர்ந்ததில் இருந்தே என் மனம் ஒரு நிலையில் இல்லை தம்பிகளா. மனதில் இனம் புரியாத கவலைகளும் வேதனைகளும் சூழ்ந்துள்ளன. இரவு வேளைகளில் அடிக்கடி துர்சொப்பனங்கள் தோன்றி உறக்கத்தை கலைக்கின்றன. சகுனங்களும் நிமித்தங்களும் சரியாக இல்லை. நான்கு நாட்களுக்கு முன் சிவபுரத்திலிருந்து கணீர்களை வரவழைத்து சோழி போட்டு பார்த்ததில் நமக்கும் நமது குடும்பத்திற்கும் கடுமையான துர்திசை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றும் குறைந்தபட்சம் ஒரு உயிரையாவது அது காவ கொள்ளாமல் போகாது என்றும் பிரஸ்னம் வந்தது. அப்படி போக போகிற உயிர் என்னுடையதாக இருக்க வேண்டும் என அன்றாடம் நான் காந்தலூர் மகாதேவரை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறேன். ஐயோ அண்ணா, ஏன் இப்படி தொடர்ந்து அமங்கலமாகவே பேசிக்கொண்டு செல்கிறீர்கள்? உங்களின் திருவாயில் இத்தனை அவநம்பிக்கையான வார்த்தைகள் ஒருபோதும் வரமாட்டாவே. மங்களகரமான பட்டாபிஷேக காரியத்திற்காக செல்கிறோம் என சொல்லிவிட்டுத்தானே காந்தலூரிலிருந்து கிளம்பினீர்கள். வாமனர் பதற்றத்துடன் பேசிக்கொண்டே செல்ல பட்டதிரி அவரது பேச்சை பொருள்படுத்தாதவராக வானத்தில் எங்கோ இலக்கற்று தொலை தூரத்தை வெறித்து நோக்கியபடியே நின்றார். கலைந்து செல்லும் மேகங்களினூடே என்னென்ன காட்சிகளை எல்லாம் அவர் கண்டாரோ நாம் அறியோம். அவள் விடமாட்டாள், பழிவாங்காமல் அவள் விடவே மாட்டாள் என அவரது வாய் மெல்ல முணுமுணுத்தது. அண்ணா, நீண்ட காலமாக பெரிது முயன்று யாரை நான் முற்றிலும் மறந்திருந்தேனோ அவளை பற்றிய நினைவுகளை மூத்தவரின் இறுதி வார்த்தைகள் கிளறிவிட்டு விட்டன. எத்தனை முறை முயன்றாலும் அவர் கூறிவிட்டு சென்ற வாக்கியங்கள்தான் கனவிலும் நினைவிலும் எதிரொலித்தபடியே இருக்கின்றன. அவள் உங்கள் பேரில் கோபமாக இருக்கிறாளடா, மிக மிக கோபமாக இருக்கிறாள் என எச்சரித்தார் அண்ணன். இறுதி வரை அவளுடன் தொடர்பில் இருந்தவர் தன்னுடைய உயிர் பிரிய போகும் தருணத்தில் இத்தனை தூரம் நம்மை எச்சரிக்கை செய்ய நினைத்திருக்கிறார் என்றால் அதனை எவ்வாறு மறப்பது, எவ்வாறு அலட்சியப்படுத்துவது? அவளின் கோப நெருப்பு என்னை காவு கொள்ளட்டும். அணு அணுவாக என் தசைகளையும் நாடி நரம்புகளையும் சுட்டு பொசுக்கட்டும். கவலையே இல்லை. நான் செய்த தவறுகளுக்கு சரியான தண்டனைதான் அது.
ஆனால் அவளது கோப ஜுவாலை உங்கள் இருவரையும் அணுவளவும் தீண்டிவிடக்கூடாது. அதனை என்னால் தாங்கவும் முடியாது. அதனை நினைத்துதான் கவலை கொள்கிறேன். தன்னுடைய இரு கரங்களாலும் அவர்களை அணைத்தபடி மெல்ல கண்ணீர் உகுத்தார் பட்டதிரி. எப்போதும் இரிய முகத்துடனும் சொல்ல ஒண்ணா வித்யா கர்வத்துடனும் ஒருபோதும் மனக்லேசம் அடையாத திடசித்தமுடையவராக வளைய வரும் அண்ணனா தங்களின் முன்பு சம்பந்தமே இல்லாமல் மனமுடைந்து அழுகிறார். என்ன நேர்ந்துவிட்டது இவருக்கு என்று எண்ணி தம்பியர் இருவரும் வியந்து விக்கித்து போய் நின்றார்கள். இத்தனை தூரம் நீங்கள் உணர்ச்சி வயப்பட்டு நான் பார்த்ததே இல்லை அண்ணா என்றார் அச்சுதர். அவரது குரலும் கூட பெரிதும் கம்மி போய் தழுதழுத்தது. இப்படி இவர்கள் இருவரும் உணர்ச்சி கடலில் கொந்தளித்து கிடப்பதைக் கண்ட வாமனர் பேச்சை திசை மாற்ற விரும்பியது போல, எத்தனையோ முறை தனிமையில் யோசித்து பார்த்தும் மூத்தவர் என்ன சொல்ல எண்ணினார் என்பதை புரிந்து கொள்ளவே முடியவில்லை அண்ணா. அண்ணியார் நம் மீது கோபமாக இருக்கிறார் என்றார். பிறகு ஏதோ நமக்கு தெரியாதது அவருக்கு தெரியும் என்றார். அதற்கு பிறகு சம்பந்தமே இல்லாமல் ச ர என எதையோ எழுதி கட்டினார். அவர் என்னதான் சொல்ல நினைத்தாரோ அது இறுதி வரை நமக்கு புரிய போவதில்லை வாமனா. அதுதான் நமது விதி. அவர் நமக்கு மரண எச்சரிக்கை விடுக்க எண்ணி இருக்கிறார். கடைசி நொடியிலும் நமது குடும்பத்தை பாழாய்ப்படுத்தும் துர்திசையை மாற்ற பார்த்திருக்கிறார். ஆனால் காலன் முந்திக் கொண்டு விட்டான். அவரது வாக்கியங்களுக்கான முகாந்திரம் தேடி நாம் காந்தலூர் சாலையின் மூத்த ஆச்சாரியர்கள் சிலரின் பூர்வானுபவ படிகளை நான் புரட்டி கொண்டிருக்கிறேன். ஏதாவது பிடி கிடைக்குமா என பார்க்கிறேன். இதுவரை வெற்றி கிடைத்த பாடில்லை. அண்ணா, நீங்கள் தவறாக நினைக்கவில்லை என்றால் நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா என இடைமறித்தார் அச்சுதன். அண்ணியார் இப்போது எங்கே இருக்கிறார் என்பதை கண்டறிந்து அவரை நாங்கள் இருவரும் சந்தித்துவிட்டு வரட்டுமா? பல்லாண்டு காலத்திற்கு முன்பு அவருக்கு நீங்கள் இழைத்த துரோகத்திற்காக எத்தனை தூரம் இன்று வரை வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பதை எடுத்துச் சொன்னால் அவர் உங்களை மன்னித்து விட மாட்டாரா? அடடா, மிகுந்த சிரமப்பட்டு நாம் பேச்சை திசை மாற்ற விரும்பினால் இவன் மீண்டும் பழைய குருடி கதவை திரடி என்பதைப் போல பழைய பல்லவிக்கே திரும்புகிறானே என வாமனருக்கு கோபம் வந்தது. ஒரு கணம் நிதானித்து அவன் சொன்ன யோசனையை அசை போட்டபடியே பார்க்கையில், அட, இது கூட நல்ல அணுகுமுறையாக இருக்கிறதே எனவும் தோன்றியது. வாழ்வில் ஒரு முறை பெண் பாவத்தை சம்பாதித்துக் கொண்டு விட்டவன் அதிலிருந்து தப்பிக்கவே முடியாது அச்சுதா. இறுதி வரை அணு அணுவாக அந்த தீரா பாவத்தின் கொடிய பலனை அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதிலிருந்து விடுதலையே கிடைக்காது. அவளை மீண்டும் சந்திக்கும் எண்ணத்தை மறந்து விடுங்கள்.
மன்னிக்க வேண்டும் அண்ணா, இப்படி உங்களை நீங்களே வருத்திக் கொள்வதை பார்க்க சகிக்க முடியாமல் தான் அப்படி கூறினேன். நீங்கள் குறிப்பிட்ட பழைய நிகழ்ச்சிகளை வைத்து பார்க்கும்போது அப்படி ஒன்றும் தீராத பாவத்தை நீங்கள் புரியவில்லை என்றுதான் எனக்கு பட்டது. பண்டைய களமறுக்கும் போட்டியில் அந்நியார் கலந்து கொண்டு வெற்றி பெற அவருக்கு வித்தை கற்பித்தது நீங்கள்தான் என்ற உண்மையை அனைவருக்கும் முன்னிலையில் நீங்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. ஒரு பாவமும் அறியாத மூத்தவர் அந்த பழியை ஏற்றுக்கொண்டார். அந்த கணத்திலிருந்து உங்களுக்கும் அவருக்குமான உறவு முடிந்துவிட்டது. அவ்வளவுதானே? இளம் வயதில் தந்தையாரை எதிர்த்து நிற்கும் துணிவு உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். அல்லது அத்தனை பேர் முன்னிலையில் துணிந்து முன்வந்து இவளுக்கு வித்தை கற்பித்தது நான் தான் என கூறும் தைரியம் உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். நீங்கள் மட்டுமல்ல, அன்னியாரும் தாம் மாளிகைப்புறத்து வீட்டை சேர்ந்தவர் என்ற உண்மையை மறைத்துதானே உங்களிடம் வித்தை கற்றுக்கொண்டார். சொல்லப்போனால் இந்த பிரச்சனைகள் இத்தனை தூரம் வளர்வதற்கான மூல காரணமே அவர் ரகசியமாக சாலையின் தனுர் வித்தையை படித்தறிய முயன்றதுதானே. ஆக முழு தவறும் உங்களுடையது இல்லை அல்லவா? இவையெல்லாம் நடந்திருக்க கூடாத நிகழ்வுகள்தான் என்றாலும் தீராத பாவமாக எனக்கு தெரியவில்லையே. தைரியமாக தன் முன் ஒருபோதும் பேச முனையாத அச்சுதன் நம்பூதிரி தயக்கமே இல்லாமல் மளமளவென பேசிக்கொண்டே செல்வதைக் கண்ட பட்டதிரியின் முகம் சொல்ல ஒண்ணா விகாரத்தை அடைந்தது. அவரது கண்கள் இளவலை நேரில் சந்திக்க தயங்கி பூமியை நோக்கி நின்றன. நான் தவறாக ஏதாவது பேசியிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் அண்ணா, மனதில் பட்டதை சொன்னேன் என்றார் அச்சுதர் தாம் பேசியதற்கு வருத்தம் தெரிவிக்கும் குரலில். அச்சுதா, என் மீதுள்ள அக்கறையினால் தான் நீ இவ்வாறெல்லாம் பேசுகிறாய் என்பது தெரிகிறது. நான் தீரா பாவமென்று குறிப்பிட்டது நீ குறிப்பிட்ட விவகாரங்களை அல்ல, இது வேறு என்று வாக்கியத்தை முடிக்காமல் மென்று முழுங்கும் பட்டதிரியை இருவரும் ஆச்சரியத்துடன் நோக்கினார்கள். இத்தனை தூரம் தங்களிடமே அவர் தயங்குகிறார் எனில், தம்பிகளா, நான் அன்று உங்களிடம் நடந்த நிகழ்வுகள் பலவற்றையும் ஒளிக்காமல் மறைக்காமல் கூறினேன் என்பது உண்மைதான். ஆனால் ஒரே ஒரு தகவலை மட்டுமே உங்களிடம் கூறவில்லை. அதனை பகிர்ந்து கொள்வதற்கு இன்னும் கூட என் மனதில் துணிவு ஏற்படவில்லை. நமது குடும்பத்திலேயே தந்தையாரை தவிர வேறு ஒருவருக்கும் தெரியாத பரம ரகசியம் அது. அந்த உண்மை உங்களுக்கு தெரிந்தால் எங்கே என் மீது வைத்திருக்கும் மரியாதையும் அன்பையும் நீங்கள் முற்றிலுமாக இழந்து விடுவீர்களோ என்று பயந்தே அதனை சொல்லாமல் மறைத்தேன். உங்களின் முன் நிற்கும் மனிதன் ஒரு கொடிய பாவ காரியத்தை செய்திருக்கிறான். தீர்க்கவே முடியாத பெரும் பாவத்தை செய்திருக்கிறான் தம்பிகளா என தழுத்தழுத்த குரலில் பட்டதிரி பேசிக்கொண்டே செல்ல செல்ல அவரது கண்களிலிருந்து தாரை தாரையாக நீர் வழிந்தது.
என்ன அண்ணா இது? எங்கள் இருவரின் மீதும் நீங்கள் வைத்துள்ள நம்பிக்கை இவ்வளவுதானா? ஏதோ சந்தர்ப்ப வசத்தால் அல்லது விதி வசத்தால் நடந்து போன பழைய நிகழ்வுகளுக்காக உங்களை நாங்கள் வெறுக்க முடியுமா? எங்களுக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் அன்னைக்கு அன்னையாக, தந்தைக்கு தந்தையாக, ஆசானாக, ஏன் தெய்வமாகவும் கூட விளங்கும் தங்களின் மீதா நாங்கள் மரியாதை இழப்போம் என நினைத்தீர்கள் என்றபடியே வாமனர் அவரை நெருங்க இருவரையும் கட்டியணைத்து உச்சி முகர்ந்தார் பட்டதிரி. உண்மைதான் தம்பிகளா, நீங்கள் என் மீது கொண்டிருக்கும் பக்தியையும் பாசத்தையும் எதுவும் கலைத்துவிட முடியாது. சொல்லப்போனால் என்னுடைய வாழ்க்கைக்கே புதிய அர்த்தத்தை கொடுத்தவர்கள் நீங்கள்தான். சொந்த வாழ்வில் நேர்ந்த துயரங்களினாலும் மூத்தவர் என் மீது கோபம் கொண்டு என்னை விட்டு பிரிந்து சென்றதினாலும் பிடிபற்று சுற்றி திரிந்து கொண்டிருந்த எனக்கு மீண்டும் வாழ்வில் பிடிப்பை உண்டாக்கியவர்கள் நீங்கள்தான். அதனால் தான் நீங்கள் சிறுவர்களாக இருக்கும்போதே சாலைக்கு கொண்டு வந்து விட்டேன். தனுர் வித்தையில் ஈடு இணையற்ற சட்டர்களாக உங்களை உருவாக்க வேண்டும் என்பதே என் வாழ்வில் லட்சியமாகி போனது. அதனால் தான் என்னுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில் கூட நான் அத்தனை தூரம் அக்கறை செலுத்தவில்லை. அதில் என் பெண்கள் இருவருக்குமே சற்று வருத்தம்தான். இத்தனை காலம் மறைத்து வைத்திருந்த உண்மையை உங்கள் இருவருடனும் பகிர்ந்து கொள்ளும் துணிவை நீங்கள் என் மீது வைத்துள்ள நம்பிக்கை கொடுத்து விட்டது. வாருங்கள், புரவியில் சென்று கொண்டே பேசுவோம். மாலைக்குள்ளாவது ஆரைவாய் மொழி கணவாயை அடைந்தாக வேண்டும். நூற்றி பனிரெண்டாவது ஆய்வேலாக இரண்டாம் விக்ரமாதித்ய வரகுணர் என்ற அபிஷேக நாமத்துடன் தென்மலை நாட்டின் மணிமுடியை ஏற்கப் போகும் மலையனூராருக்கு நாளைய மறுநாள் பட்டாபிஷேக வைபவம் அல்லவா? பின் குறிப்பு. திருப்பதியங்கள். தேவாரம் என்ற சொல் வழக்கு பின்னாளில்தான் உருவானது. ரணமுக ராமன் படை என்பது பழுவேட்டரையர்களின் படையாகும். பழுவூரில் இதனை குறிப்பிடும் கல்வெட்டு உண்டு. முதலாம் ஆதித்தருக்கு கோதண்டராமன் என்ற பெயருண்டு. காளஹஸ்தியின் அருகில் அமைந்துள்ள இவரது பள்ளிப்படைக்கு கோதண்ட ராமேஸ்வரம் என்றுதான் பெயர். சோழர் விஜயாலயருக்கு முன்னவராக ஒற்றியூரான் என்ற அரசரின் பெயரை திருத்தணி வேலங்குடி செப்பேடுகள் குறிப்பிடும். இந்த செப்பேடுகள் பராந்தகரால் வெளியிடப்பட்டவை. ராஜகேசரி தெரிஞ்ச வேலக்காரர் படை. கல்வெட்டுகளிலும் தெரிந்த என்பது தெரிஞ்ச என்று திரிந்தே குறிப்பிடப்பட்டுள்ளது. ராஜாதித்த ஆணையாட்கள் சேனை. ராஜாதித்தர் யானை மேல் துஞ்சியதால், அதாவது இறந்து பட்டதால் அவரது பெயரிலேயே சோழ யானை வீரர்கள் சேனை அமைந்திருந்ததாக கொள்க. மீண்டும் நாளைய அத்தியாயத்தில் நாமும் பட்டாபிஷேகத்திற்கு போகலாம். நன்றி.